வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசம் மான்சா பாருங்க, சரியான வண்டி. 10 11 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. நான் தரப்போகிற ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தேன் பாருங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு 2 ரூபா 2.25 ரூபா விற்கிற வண்டி இது. அண்ணன் எத்தோன்னா ஒரு 1.30க்கு ஆகுமா, 1.40 கேட்டான்னாரு. ஆனால் முன்ன பின்ன பேசி தரவான்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. என்ன அண்ணா கரூர் வந்து பக்கத்தில் என்ன ஊருங்கண்ணா நீங்கள்?
கரூர் மாயனூர் பக்கத்தில் அணைக்கட்டு இருக்குல்ல, அணைக்கட்டு பக்கத்தில் தான் டோல் பூத், மணவாசி டோல் பூத்துனாலே தெரியுங்க எல்லோரும்.
அணைக்கட்டுங்களா? அப்படின்னு
கரூர் திருச்சி ரோட்டில் மெயின் ரோட்லேயே வளையக்காரம்பு.
கரூர் திருச்சி. ஆஹா, வளைக்கரும்புல அங்கேருந்து வந்தார் அண்ணன்.
ஆமாம்,
அண்ணன் வந்து பாருங்கள், தீரா முருகர் பக்தர். இது என்ன எட்டுக்குடி முருகன் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம இந்த பக்கமாக என்ன ஊர் சொன்னீங்க? வேளாங்கண்ணிப்பா.
வேளாங்கண்ணிக்கும் பக்கத்தில் 7 கிலோமீட்ரு எட்டுக்குடி முருகன் கோயில்.
அவர் குலதெய்வமே அவருக்கு அதானே குலதெய்வமே.
குலதெய்வம்.
அவங்க அப்பா வந்து இருந்தாரா, அவங்க அப்பாவுக்கு அடுத்து இவர் அண்ணனும் அதே ஃபாலோ பண்ணி வந்துட்டாரு. அவர் குலதெய்வமே தானா. இன்றைக்கி முருகரே கூட்டின்னு வந்துட்டார். இன்றைக்கி எட்டுக்குடி முருகன் எங்கனே தெரியுது எங்களுக்கு. எங்களுக்கு இவர் தான் சொல்லி கொடுத்தாரு. கண்டிப்பாக நாங்களும் போயிடலாம்னு ஆசைப்பட்றோம். போய் வரும் பாருங்க. ஒரு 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 அற்புதமான ஒரு வார்த்தைங்க. எல்லாரும் அப்பா அம்மா அப்படின்னு தான் கூப்பிட்டுக்கிறோம். இவர் வந்து ஐயா நான் கூப்பிட்டுருந்தேன்னா ஐயா ஐயான்னு கூப்பிட்டு, அம்மாவா அம்மா ஐயா அம்மா ஆமாம் அந்த மாதிரி கூப்பிட்டு
ஐயான்னு ஐயான்னு கூப்பிட்டேன். எங்கள் அப்பா அவங்க ஐயான்னு சொல்லுவாங்க. அம்மானு தான் கூப்பிடுவேன். அம்மாலாம் அம்மானு தான் கூப்பிடுவேன். அம்மாவை அம்மானு தான் கூப்பிடுவேங்க. ஐயா எங்கள் அப்பாவை வந்து ஐயான்னு கூப்பிடுவேன். ஐயான்னு.
ஐயான்னு கூப்பிட்டு ரைட்டா ரைட்டா பாரு, சொல்ல சொல்ல எவ்வளோ சந்தோஷமாக பார்த்தீங்களா? இன்னொரு வார்த்தை ஐயான்னு கூப்பிடுவாருங்களா, எவ்வளோ ஆசையாக பாருங்க. அது அந்தமாரி நம்ம எண்ணம் போல் வாழ்க்குங்க. அண்ணன் வந்தால் அந்த வண்டி பார்த்து பேசிட்டுட்டா 20 வரும் மைலேஜ் நல்லாயிருக்கும். அண்ணன் எங்கேருந்து வர சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்?
கரூர் மாவட்டங்க, பக்கத்தில் வளையக்காரம்புதூருங்க. அங்கேருந்து வந்து எடுத்துருக்குறேங்க. வீடியோ பார்த்து அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருப்பேன். நேர்லேயே வந்து இப்போ பேசி எடுத்துருக்கிறேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் வரலாம் வண்டி ஆகிறதுக்கா?
வண்டி எல்லாரும் வண்டி வாங்குறது என்ன, வந்துட வண்டி தான். பணத்தோடு வந்துட்டால் வண்டியோடு போயிடலாம்.
ரைட்டா
நான் பணத்தை வந்து அட்வான்ஸாக கொடுத்துட்டு போய் மறுபடியும் பணத்தை கொண்டுகிட்டு வந்து எடுத்துருக்குறேங்க. வேறு ஒன்றும் இல்லைன்னா அன்றைக்கி 10,000 ரூபா கொடுத்துட்டு போனாங்க அட்வான்ஸு.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. அன்றைக்கி வந்து எவ்வளோண்ணா கட்டிங்க காசு அட்வான்ஸு? இன்றைக்கி வந்து மொத்தம் கட்டு.
ஏன்னா நம்பிக்கை வேணுங்கிறதுக்காக தாங்க 10,000 கொடுத்தேன்.
சரி
இல்லைன்னா 1000 ரூபாய் கொடுத்துட்டு போனோம்னா வருவாரா வரமாட்டாரான்னு நம்பிக்க மாட்டாங்க. இல்லை நம்பிக்கை வேணுங்கிறதுக்காக தான் 10,000 கொடுத்துட்டு போனேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
ஒன்றும் இல்லைங்க. வண்டி நல்லா பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு உங்களுக்கு எல்லா இதுவுமே சொல்கிறேன், பண்ணி கொடுத்துருங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப சந்தோஷண்ணா.
ஆமாம், எல்லாத்துக்கும் பண்ணி கொடுங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் பண்ணி கொடுங்க.
ரைட்ண்ணா. அண்ணன் பாருங்க, இவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, விவசாயி தான் இவர். விவசாயி படிக்க வச்சு 2 பசங்களை படித்து ஒரு பசங்க வந்து வீட்டில் இருக்கிற விவசாயம் பார்க்குறாரு. ஒருத்தர் வந்து நல்லா படிக்க வச்சு அவரும் விவசாயம் தான் பண்ணுறாரு. அவங்க மருமக வந்து வக்கீலாக இருக்காங்க. இந்த மாதிரி வக்கீலாக இருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு இது பாருங்க. இந்த வயசில் வந்து இவ்வளோ சம்பாரித்து எல்லாமே தனக்காக வாழாத சொத்து சேர்த்து வைக்கிறா இல்லைங்க, கல்வியை நல்லா சேர்த்து வச்சுக்கிறீங்க. அது சூப்பர். நான் கைக்குண்ணா பசங்க நல்லா படிக்க வச்சுக்கிறீங்க.
படித்து வச்சுருக்கேன், அதெல்லாம் படிச்சிருக்கானுங்க போதும். ஒரு இன்னும் பேரன் இப்போ சிபிஐ ஸ்கூலில் படிக்கிறாங்க.
இன்னொருத்தன் இன்னும் அது இப்போ பொண்ணு கொஞ்சம் அது கொஞ்சம் இதாக இருக்குது, இருந்தாலும் அதுவும் நல்லா ஸ்கூலுக்கு படிக்க வைக்கணும்னு ஒரு பாணிக்கு.
ரைட்டா ரைட்டா. இப்போ உங்கள் பேரப்பள்ளிக்கோசம் எடுத்து போகிறீங்களா வண்டியா?
அது அவங்களுக்கோசரம் இருந்தேன். வண்டியே கூட நான் பார்க்குறேங்களா, அவங்க வந்து ஏறி விளையாடணுங்க வண்டியில்.
ரைட்டா ரைட்
முதல்ல வச்சுருந்தேன், வேறு அந்த காரில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அது போயிடுச்சு. இப்போ என்ன கார் வாங்க
ரைட்டா ரைட். முதல்ல ஒரு சாண்ட்ரோ வச்சுருந்தாராம், அந்த சாண்ட்ரோ கொடுத்துட்டு இப்போ இந்த வண்டி எடுத்துக்கிறாரு. நல்லா இருக்கணும் அண்ணா, நான் மனசார வாழ்த்துங்க. கண்டிப்பாக எட்டுக்குடி கோயில் எல்லாருக்கும் வரணும். நல்லா
வரணும். நீங்கள் தெரியலனாலும் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து வழியை சொல்லி விட்றேங்க.
ரைட்ண்ணா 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 ரைட்ண்ணா
நேராக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எட்டுக்குடிக்கு எட்டுக்குடின்னு போட்டாலே அழகாக வருங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
போயிட்டு வாங்க ஒரு தடவை.
நல்ல ஃபேமஸான கோயில் தான்.
ஃபேமஸான கோயில், போய் குடும்பத்தோடு போயிட்டு வரலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. கண்டிப்பாக நாங்களும் போகிறோங்க எட்டுக்குடி முருகன். எங்களுக்கு இங்கே இந்த பக்கம் கொஞ்சம் கிட்ட, நம்மளுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் முடியும். அந்த வரும் கண்டு வரோம், போயிட்டு வரலாம்.
வரலாம். 400 கிலோமீட்டர் கூட வராது, கம்மியாக தான் வரும்.
உண்மையிலே சொல்கிறேங்க, தஞ்சாவூர்
தஞ்சாவூர்லேருந்து நேராக லெஃப்ட்டு திருவாரூர், திருவாரூர்லேருந்து எட்டுக்குடி, திருத்துறைப்பூண்டி போகிற ரோட்டில் போய்க்கலாம்.
எட்டுக்குடி. ரைட்ண்ணா.
கலைஞர் ஊர் சொந்த ஊர் திருக்கோவளைங்க. அந்த ஊருக்கு பக்கத்து ஊரே தான் எட்டுக்குடி. நீங்கள் ஒன்றும் பார்க்கவே தேவையில்லை.
எட்டுக்குடி இல்லை அப்படி
கலைஞர் ஊர் திருக்கோவளைக்கு போனீங்கன்னா பக்கத்து ஊர், அவர் வீடும் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
ரைட். அப்படிங்களா?
திருக்கோவளை கலைஞர் ஊர், சொந்த ஊர், அது ஊர்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். முதல்ல வீடியோ பார்க்க லைக் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோ போடுங்க, வீடியோ பாருங்கள். உண்மையாக நல்லா இருக்கணும். ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துறேன், யாருமே தர முடியாது. 20 ரூபா குவார்டர் ஆச்சு டீசல் வண்டி அப்படி காட்டு. என் 23 நம்பர் தான் வண்டி. இப்போ கரூர் போகுது வண்டி. ஏதோ சீட் கவர்லாம் மாற்றேன். சீட் கவர் நல்லா இருக்குதுண்ணா. ஆயில் சர்வீஸ் சொல்ல பண்ணாதீங்க, நல்லா இருக்குது எல்லாமே.
டயர் தான் மாற்றணும்.
அது பண்ணிங்களா?
டயரு இந்த டயரு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சின்ன சின்ன. ஆமாம் ஆமாம். இல்லை இதுவே சரியாக பண்ணா
இல்லை ஏற்ற இதுவும் சரியில்லை, அதுவும் சரியில்லை.
அது.
பெருநாள்.
ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. பாருங்க, கரூர் போது பாருங்க வண்டி சும்மா தான்.